வேலியாக, உயிர் வேலியாக, நம்ம உயிர் வேலினா உங்களுக்கு தெரியும், மரத்தை சுற்றி, சாரி வயலை சுற்றி இயல்பாகவே நம்ம வந்து ஒரு உயிர் வேலி நம்ம பயன்படுத்தலாம். உயிர் வேலியை பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், முள்ளுகளை நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆடு கூட வெளியே வர முடியாது, கோழிகள் கூட வெளியே வர முடியாத அளவுக்கு நல்லா அடர்த்தியாக கொண்டு வராங்க. எங்கள் பகுதியில் ஆடாதுறை மாதிரியான விஷயத்தை நான் வந்து உயிர் வேலியாக பயன்படுத்தியிருக்கிறேன். நொச்சி நான் உயிர் வேலியாக பயன்படுத்தியிருக்கிறேன். யானையவே தடுக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அந்த கெலாக்காய் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கெலாக்காய் செடிகளை வச்சு நம்ம உயிர் வேலியை வளர்த்தும் போது யானை கூட அந்த, ஏன்னா அந்த முற்கள் இருக்கும், அதை வந்து அதுக்கு அந்த முற்களுக்கு அது பயந்துக்குது, வர்றதில்லை. அதை நம்ம பயன்படுத்த முடியும். அல்லது இந்த வேலி ரொம்ப ஓரத்தில் வேலி பகுதியில் வந்து வருமானமும் வரணும் எனக்கு, அதாவது சும்மா வேலி பயிர் மட்டும் இருக்கக்கூடாது, உயிர் வேலியாக மட்டும் இருக்கக்கூடாது, எனக்கு வருமானமும் வேணும்னு நினச்சா பலா மாதிரியான மரங்களை நடலாம். அது வந்து வெயிலையும் தாங்கும், காற்றையும் தாங்கும். அதே மாதிரி முருங்கை மாதிரியான மரங்கள் அது வந்து நமக்கு வருமானம் கிடைக்கும், கிளாக்காய் நமக்கு வருமானம் கிடைக்கும். ஆக எந்த ஒரு விஷயம் நம்ம செஞ்சாலும் அந்த ஒரு இடத்துல ஒரு கொஞ்சோண்டு சூரிய ஒளி படுது, அந்த இடத்துல ஒரு தாவரத்தை வைக்கலாம்னு நினச்சா அதில் நமக்கு வந்து மண்ணை வளமூட்டுற விஷயமும் நடக்கணும், அதுலேருந்து ஒரு வருமானமும் வரணும். அந்த மாதிரி நம்ம யோசிக்கலாம். சரிங்க. அடுத்தது இந்த ஏன் செய்கிறோங்கிறதுக்கான காரணத்தை நம்ம சொல்லிட்டோம். நிலத்தை வந்து அதிகபட்சமான பயன்பாட்டுக்கு நம்ம கொண்டு வரணும், அதுலேருந்து அதிகபட்சமான ஈல்டு நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ 4 தென்னை மரம் இருக்குது, அதுக்கு மத்தியில் பாருங்கள், நம்முடைய டாக்டர் சார் தோட்டத்தில் பார்த்துருப்பீங்க, ஜாதிக்காய் வந்து மத்தியில் ஒரு மரம் வச்சுருப்பார் இல்லைங்களா. அந்த மரம் இளமரமாக இருக்கும்போது அது செடி டெவலப் ஆகும் வரை வாழை, இது சேனக்கிழங்கு, மஞ்சள், இது மஞ்சள் மாதிரியான விஷயம், இஞ்சி மாதிரியான விஷயங்கள், இது எல்லாமே நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஒரு விஷயம் என்னென்னா, நிழலில் சில வகையான களைகளை கூட உங்களுக்கு தெரியும். மேட்டுப்பாங்கான மானாவாரி நிலங்களில் ஒரு சில வகையான களைகள் வரும். வயல் பரப்பில் நஞ்சை நிலத்தில் ஒரு சில வகையான களைகள் வரும். அதுலேயும் வந்து ஊசி இலை, கோரை, அருகு போன்ற களைகள் இருக்குது. அகன்ற இலை களைகள் இருக்குது. எப்படி இந்த களைகள்லேயே இத்தனை வகை இருக்கோ அதை போலவே இந்த தென்னந்தோப்பில் நம்ம பயிரிடக்கூடிய பல்லடுக்கு பயிர்கள்லையும் அதிகமான சூரிய ஒளியை தாங்கி வளரக்கூடிய பயிர்களும் இருக்குது. இப்போ தென்னை மாதிரியான மரங்களில் வந்து நான் எவ்வளோ வெயில் அடித்தாலும் அது தாங்கும். அதை வந்து சூரிய ஒளியை ஆங்கிலத்தில் வந்து லக்ஸுங்கிற ஒரு அளவில் நம்ம வந்து அளப்போம். உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த லக்ஸுங்கிற அளவு வந்து சூரிய ஒளியை அளக்கிற ஒரு அளவுகோல். ஒரு காலத்தில் லக்ஸ் சோப்பு ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு இல்லைங்களா. அது கூட என்னென்னா, நீங்கள் அந்த சோப்பு போட்டால் உங்கள் உடம்பு ரொம்ப பிரைட்டாக சிவப்பாக ஆகிடுவீங்க, பிரைட்டாக இருப்பீங்க, ரொம்ப வெளிச்சமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் அந்த சோப்புக்கே லக்ஸுங்கிற பேர் வச்சாங்க. இப்போ நல்ல ஒரு கோடை காலத்தில் வெயில் அடிச்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு தென்னை மரத்தினுடைய தென்னந்தோப்பில் மேல் பரப்பில் எவ்வளோ வெயில் லக்ஸ் இருக்கும்னா ஒரு 32,000 ஏறக்குறைய, சற்றேறக்குறைய 32,000 யூனிட்ஸ் அலகுகள் லக்ஸ் வெளிச்சம் வெயில் இருக்கும். அதுவே தென்னந்தோப்புக்கு உள்ளார நீங்கள் போனீங்கன்னா ஒரு 14, 15, 16 ஆயிரம் மட்டும்தான் அந்த அளவு இருக்கும். பாதிக்கு பாதியாக குறைஞ்சிருக்கும். காரணம் தென்னை மரத்தினுடைய நிழல்.
அதே தென்னை மரத்தினுடைய அடிப்பகுதி தண்டு பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்டுக்கிட்ட போனால் இன்னும் கொஞ்சம் அடர் நிழல் கிடைக்கும். ஏறக்குறைய 8000 9000 லக்ஸ் தான் இருக்கும். நான் எதை எதுக்கு சொல்ல வரேன்னா, நிழலை மட்டுமே பாதி நிழலில் வளரக்கூடிய தாவரங்களும் இருக்குது. வெறும் நிழலில் மட்டுமே இப்போ நம்ம பார்க்குற இன்டோர் பிளான்ட்ஸ்னு சொல்ல முடியாது. வீட்டுக்குள்ளாரியே இப்போ தாவரங்கள் வச்சு வளர்த்துறோமா இல்லைங்களா? மணி பிளான்ட் மாதிரியான விஷயங்களை வீட்டுக்குள்ளாரியே வச்சு வளர்த்துறோம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரியான வகையான தாவரங்களும் இருக்குது. சில வகை கீரைகள், சில வகையான பூச்செடிகள், சில வகையான மூலிகைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிழல்லையே முழு நிழல்லையே இருந்து வளரக்கூடிய வகையில் நமக்கு அது இருந்துகிட்ருக்கு. அதை வந்து நிழலில் வளர்த்தலாம். பாதி வெயில்லையே நான் நல்லா பலன் கொடுக்கும். உதாரணத்துக்கு எப்படியா இருந்தாலும் பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரை நிழல் கால் நிழல் அதுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது அந்த மாதிரியான பாக்கு பயன்படுத்த முடியும். இந்த ஜாதிக்காயை நம்ம பயன்படுத்த முடியும். ஈவன் இன்னும் கொஞ்சம் கூலிங் அதிகமாக குளிர் பிரதேச பகுதியில் இருந்தால் ஏலம் உள்பட எல்லாத்தையும் பண்ண முடியும். மசாலா பொருட்களை பண்ண முடியும், பயன்படுத்த முடியும். இஞ்சி போன்ற பயிர்களையும் நம்ம பயன்படுத்த முடியும். இந்த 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 விஷயத்தை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோமா போதும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நம்ம பின்னாடி இதை பற்றி என்ன கொஞ்சம் விரிவாக பேசலாம். பல்லடுக்கு பயிர் சாகுபடியில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள். சொல்லுங்க.
ஆணிவேர் அதிகமாக போகக்கூடிய பயிர் கோகோ சொன்னீங்க, அது இல்லாமல் வேறு ஏதாவது இருக்குங்களா?
ஏன் ஜாதிக்காய் கூட ஆணிவேர் பயிர் தான். எல்லா வகையான மர வகை பயிர்களும் ஆணிவேர் உள்ளது தான்.
மகாகனி, தேக்கு அதெல்லாம்.
கண்டிப்பாங்க, இதெல்லாமே ஆணிவேர் உள்ள பயிர்கள் தான்.
தேக்கு தென்னை மரத்துக்குள்ள போடலாங்க.
தேக்கு தென்னை மரத்துக்குள்ளார போடுறதுங்கிறது அதில் ஒரு விஷயம் இருக்குங்கய்யா. அந்த டிம்பர் வேல்யூ உள்ள மரங்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, தேக்கு, மகோகனி மாதிரியான மரங்கள், இது வந்து கொஞ்சம் வறட்சியில் இருந்துட்டு இருந்தால் தான் அந்த சேவு பகுதி, ஹார்ட்வுட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சேவு பகுதி உருவாகும். அதற்கு அந்த மாதிரி இல்லாத நம்ம தென்னைக்கு தண்ணி கொடுத்தே ஆகணும். இதை நல்லா பராமரிக்கும் போது அது மரம் தான் வளருமே ஒழிய உங்களுக்கு சேவு பகுதி உருவாகாது. சரிங்களா? அது ஒரு விஷயம். எப்போ எந்த ஒரு பயிர் முதன்மை பயிரோ, இப்போ உதாரணத்துக்கு தென்னந்தோப்புன்னு எடுத்துக்கிட்டால் முதன்மை பயிர் வந்து தென்னை மரம் தானுங்க. அந்த முதன்மை பயிரை ஓவர்டேக் பண்ணக்கூடாது. நம்ம பண்ணுற அடுத்த ஊடு பயிருங்கிறது அந்த முதன்மை பயிரை விட உயரம் பயிரக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு என்கிட்ட வந்து கேட்பாங்க நிறைய பேர், நான் வந்து இப்போ பாக்கு தென்னந்தோப்பு வச்சுருக்கிறேங்க, நான் பாக்கு வைக்கலாமா அப்படின்னு கேட்பேன். என்ன வயசுங்க அப்படின்னு கேள்வி வந்தால் ஒரு 30-35 வயதுக்கு மேலே ஆயிடுச்சுங்க இப்போ தென்னந்தோப்புக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வைக்கலாம். பாக்கு பலனுக்கு வர்றதுக்கு ஒரு 5-6 ஆண்டுகள் ஆகும். வந்த பிறகு நீங்கள் தென்னை மரத்தை எடுத்துடலாம், உங்களுக்கு நல்லா பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதை விட்டு 10 வருஷம் தான் ஆகுது, 15 வருஷம் தான் ஆகுது, அல்லது இப்போ தான் தென்னை மரம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் தென்னையை விட பாக்கு வேகமாக வளரக்கூடிய தன்மை உள்ளது இல்லைங்களா? அப்போது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துலேயே பாக்கு தென்னையை விட உயரமாக வளர்ந்துடும். ரெண்டும் போட்டி போட்டுக்கிட்டு அதனுடைய கணு இடைவெளி வேகமாக அதிகமாகி வளர்ச்சி தான் போய் வளர்ச்சி நோக்கி உயரம் தான் போயிட்டுருக்கும் ஒழிய நம்ம எதிர்பார்க்குற பலன் இருக்காது.
அதனால் எந்த ஒரு ஊடு பயிர் பண்ணாலும் சரி, பல்லடுக்கு பயிர் பண்ணாலும் சரி, அந்த பயிர் முதன்மை பயிரை ஓவர்டேக் பண்ணாத அளவுக்கு, அதை விட உயரம் போகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். ஒன்று. இப்போ நீங்கள் சொல்கிற இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மகோகனி தேக்கெலாம் வந்து உயரமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி உயரம் போகிற மாதிரி வாய்ப்பு இருக்கும்போது நிச்சயமாக அது மரத்தை பாதிக்கும்.
ஒரு ஸ்டேஜில் கட் பண்ணி விட்டுருவோம்.
ஆமாம், நீங்கள் அதை கட் பண்ணி தாங்கு மரமாக, எதுக்கு மிளகு மாதிரியான செடிகளுக்கு தாங்கு மரமாக பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம், தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் மிளகு மாதிரியான பயிர்களுக்கு ஒரு தாங்கு மரமாக இருக்கணும்னா அதற்கு சில தகுதிகள் இருக்கு இல்லைங்களா? இப்போ மிளகு ஒரு வருமானம் உள்ள பயிர் இல்லைங்களா? சாதாரணமாக ஒரு ஏக்கர் மிளகுல நான் 5 லட்சம் 7 லட்சம் பார்க்குறேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சொல்லக்கூடிய ஒரு பயிராக இருக்குது. அப்படி இருக்கும்போது அதற்கு ஒரு தாங்கு மரத்தை நம்ம எடுக்கும்போது முழுக்க முழுக்க அந்த தாங்கு மரம் மிளகுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய, அதுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய மரமாக இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, கவாத்து பண்ணி அல்லது மரத்தை மொட்டை அடிக்கிறது. மொட்டை அடிக்கிறது தெரியும், மரத்தை மொட்டையை அடிச்சு விடுறது மேலே மட்டம், ஏன்னா வர மொட்டா உயரம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்சிடுவோம், லேப்பிங் சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவோம். மரத்தை நம்ம வேணுங்கிற உருவத்துக்கு அதை பண்ணுறது வந்து ப்ரூனிங் இல்லைங்களா? ப்ரூனிங், கவாத்துன்னு சொல்லி சொல்லுவோம். மரத்தை எத்தனை முறை மொட்டை அடித்தாலும் மறுபடியும் மறுபடியும் வளரக்கூடிய தன்மை இருக்கணும். கிளேசிடியா மாதிரியான சில மரங்கள் வந்து எத்தனை முறை நீங்கள் மொட்டை அடித்தாலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாத கோடையில் அதுக்கு வந்து கோடையில் மன்னிக்கணும், மழைக்காலமும் குளிர்காலம், கோடையில் வந்து இந்த மாதிரியான கோடை காலத்தில் கண்டிப்பாக நிழல் வேணும், மிளகுக்கு கண்டிப்பாக நிழல் வேணும். ஆனால் மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் மிளகுக்கு கண்டிப்பாக வெயில் கொடுக்கணும். ஒரு 80-90% வெயில் இருக்கணும். அப்படி வெயில் இருந்தால் தான் அதனுடைய காய்ப்பு திறன் வந்து நல்லா வருட வருடம் இருந்துகிட்ருக்கும். இல்லைன்னா ஒரு வருடம் காய்க்கும், ஒரு வருடம் காய்க்காது, அல்லது மிக குறைந்த அளவு தான் பலன் இருந்துகிட்ருக்கும். ஒன்று. இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து அந்த வருடம் முழுக்க அடர் நிழல் கொடுக்கக்கூடிய மகோகனி பார்த்துருக்கீங்களா? மகோகனி இது பலாலாம் பார்த்தீங்கன்னா வருடம் முழுக்க இலை வந்து இருந்துகிட்டே இருக்கும். வருடம் முழுக்க புதிய துளிர்கள் வரும், வருடம் முழுக்க இலை விழுந்துட்டு இருக்கிறதும் நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் தேக்கு மாதிரியான மரங்கள் எப்படிங்க வருடத்துக்கு ஒரு முறை நல்லா செழித்து வளரும், மறுபடியும் இலைகளை பூராமே இலையுதிர் காலத்தில் கொட்டிட்டு மறுபடியும் புது துளிர் உருவாகும். அந்த மாதிரி இலைகளை கொட்டிட்டு மறுபடியும் புது துளிர் உருவாக்குற மரத்துங்களை நாம் மிளகுக்கு பயன்படுத்தும் போது அது ஓரளவுக்கு அதுக்கு தேவையான வெயில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நாம் வந்து அந்த மரத்துங்களை புரூனிங் பண்ணி கவாத்து பண்ணி அந்த வேணுங்கிற வெயில் அது படுறதுக்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். அப்போது அடர்நிழல் கொடுக்கக்கூடிய மரங்கள் நம்ம செலக்ட் பண்ணும்போது அதில் வந்து முழு பயன்பாட்டு திறனை அந்த மிளகுலேருந்து நம்ம எடுக்க முடியாது. அதனால் அந்த தாங்கு மரத்துக்கு அதனால தான் வந்து நாங்கள் பெரும்பாலும் என்ன சொல்லுவோம்னா கிளரிசிடியா பற்றி தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா எத்தனை முறை வெட்டினாலும் அது வரும். அதில் என்ன பிரச்சனை இருக்குது, அப்போ அந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் இப்போ அடுத்த செஷனில் சொல்லுவாங்க. அந்த அசுவினி பிரச்சனை பெருசாக இருந்துகிட்டு இருக்குது.
அந்த இது மாவு பூச்சி, மீலி பக்குன்னு சொல்லக்கூடிய மாவு பூச்சி பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு எளிமையான முறையில் நம்ம கட்டுப்படுத்திக்க முடியும். ஒன்றும் பூச்சி விரட்டியே போதும் அதுக்கு. இருந்தாலும் அதுக்கான தீர்வும் நம்ம சொல்லுவாங்க, அதை நம்ம அப்புறம் பேசிக்கலாம். வேற என்னங்க உங்களுக்கு?
கிளிரிசீடியா அப்படி ஒரே ஸ்டெம்மாக வளர்த்துறது எப்படிங்க? அதை வெட்டி விட்டோம்னா அது ரொம்ப களையாக போயிடும். அதில் மிளகு ஏற்ற முடியாது இல்லைங்களா?
ஐயா அப்படி இல்லைங்கய்யா. நீங்கள் வந்து கிளரிசிடியாவை நீங்கள் வைக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்த பிறகு அதனுடைய சுய அந்த செல்ஃப் வெயிட் இருக்கு இல்லைங்களா, அந்த சுய எடையை தாங்க முடியாத வளைய ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போது அந்த வளையிற பகுதியில் ஒரு வெட்டு வெட்டி விட்டிங்கன்னா மறுபடியும் அந்த ஸ்டெம் நேரம் ஆகிடும், அதுலேருந்து துளுத்து வர்றது நேராக போகும். அப்படி நீங்கள் மரத்தில் வந்து நீங்கள் தான் ஷேப்பிங் பண்ண, அந்த உயரத்தை வந்து நீங்கள் தான் ஷேப் பண்ணிக்கணும். உங்களுக்கு எவ்வளோ 10 அடி தேவையா, 15 அடி தேவையா அப்படிங்கிறத நாம் வந்து அதை பண்ணிக்க முடியும், போக முடியும், கொண்டு போக முடியும்.
ஒரே ஸ்டெம்மாக போகுங்களா?
அது கட் பண்ணி கட் பண்ண, அதாவது நான் உங்களுக்கு சொல்கிறது புரியலன்னு நினைக்கிறேன்.
ஸ்டெம்மை வச்சு கொண்டு போகணும்.
ஒரு செடி வைக்கிறீங்க, அதை நீங்கள் இது போத்து வச்சு கொண்டு வந்தாலும் சரி, அல்லது செடி வச்சு கொண்டு வந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளரும், அது பிரச்சனை இல்லை. வளர்ந்த பிறகு வளைய ஆரம்பிக்கும். வளையும் போது அந்த மேல் பக்கத்தில் வளையிற இடத்துக்கு மேலே வந்து ஒரு கட் பண்ணிங்கன்னா அந்த வெயிட்டு எடை குறைஞ்சி போயிருது இல்லைங்களா, மறுபடியும் தண்டு நேராயிரும், அதுலேருந்து துளுத்து வர புதிய துளிர்கள் மேல் நோக்கி தான் வளரும். சரிங்களா? அப்போ மறுபடியும் அது வளரும் போது மறுபடியும் ஒரு கட் பண்ணிங்கன்னா அப்போ ஒரு 2-3 கட்லேயே உங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவையான உயரத்தை நீங்கள் அதில் கொண்டு வந்துட முடியும். அது ஒரு சிக்கல் இல்லை. வேறங்க
தாங்கு மரம்னு சொன்னீங்க, அது கிளைரிசீடியா சொல்லியிருக்கீங்க.
சொல்லுங்க.
வேற என்னென்ன வகையான மரங்கள் தாங்கு மரமாக நான் யூஸ் பண்ணலாம்?
ஏ வந்து பல்வேறு வகையான மரங்களை தாங்கும் மரமாக நம்ம பயன்படுத்த முடியும். ஈவன் கருவேப்பிலை மரம், பலா மரம், மகோகனி, தேக்கு, தென்னை, பாக்கு. நான் பாக்கில் தான் பண்ணியிருக்கேன். நான்
நாங்கள் அந்த வறட்சியான பகுதியிலேருந்து நான் வர்றோம்.
சரிங்க.
தென்னை மரத்தை சுற்றி நாங்கள் ஏற்கனவே மிளகு போட்டுட்டோம் ஒரு 10 ஏக்கராக.
ஆ ம்
அதனால சில வருஷம் நாம் தண்ணி இருக்குது, சில வருஷம் தண்ணி இருக்கிறது.
ம்
இதுக்கு ஒருத்தர் ஐடியா என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி இந்த கிளேரிசீடியா சுற்றும் வெட்டிருங்கன்னாரு.
ம்
கிளேரிசீடியாவில் இந்த பிரச்சனை இருக்குது, மாவு பூச்சி பிரச்சனை. அது கூடவே அப்போ அந்த கிளேரிசீடியாவில் தண்டு பூரா தண்ணியை உறிஞ்சி வச்சக்கூடிய தன்மை இருக்குது பார்த்தீங்களா. அதே மாதிரி மருத மரத்துலேயும் தண்ணியை உள்ள உறிஞ்சி வச்சக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி இப்போ முள்ளு முருங்கை.
ம் ஐயா, நீங்கள் சொல்கிறத நான் விளங்கிக்கிட்டேங்க ஐயா. இல்லை, நீங்கள் சொல்கிறத நான் விளங்கிக்கிட்டேன். அதாவதுங்க, நீங்களும் ஒரு விஞ்ஞானி தான், ஒவ்வொரு விவசாய விஞ்ஞானி தான். அவங்க தோட்டத்தில் அவங்க அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லா விதத்துலையும் பயன்படுத்திக்கலாம். ஒரே விஷயம், மிளகு கொடி வச்சிங்கன்னா மிளகு நல்லா காய்க்கணும், வருமானம் வரணும். அதை நீங்கள் வந்து ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்னு சொல்ல இல்லைங்களா, முயற்சி பண்ணுறோம், சக்ஸஸ் ஆச்சுன்னா வெற்றி அடைந்தால் அதை கைக்கொள்கிறோம், தோல்வி அடைந்தால் மறுபடியும் மாற்றி யோசிக்கிறோம். இப்படி தான். என்ன காரணம்னா, இப்போ நான் ஒரு ஃபார்முலா உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு அது உகந்ததாக இருக்க முடியாது. ஏன்னா உங்கள் தோட்டங்கிறது வேறு இடத்துல இருக்குது, அங்கே இருக்கிற சீதோஷ நிலை, அங்கே இருக்கிற மண் வளம், நீர் வளம் எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. சரிங்களா? அதனால் நீங்கள் உங்களுடைய தோட்டத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கே உரித்தான முறைகளை நீங்கள் வந்து உருவாக்கிக்கணும். அப்போ வந்து நமக்கு ஒரு தேடல் இருந்தால் அது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மரம் மட்டும் இல்லைங்க, பல்வேறு மரங்களை ஈவன் நான் பார்த்துருக்கேன், மாமரத்தில் பார்த்துருக்கேன், பலா மரத்தில் பார்த்துருக்கிறேன், ஈவன் கருவேப்பிலை மரத்தில் பார்த்துருக்கிறேன். ஸோ அது ஒரு பெரிய விஷயமே இல்லை, எல்லா மரத்துலையும் நம்ம ஏற்ற முடியும்.
புரச மரம் அப்படிங்கிறது வந்து உள்ள பூரா தனியாக தான் இருக்குது. புரச மரம், பொருச மரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முள்ளு முருங்கை பூரா தான் தனியாக தான் இருக்குது. அது அந்த இது மிளகு கொடி ஏற்றும்போது மிளகு இந்த வேர் வந்து உள்ள இந்த தண்ணி எடுத்து வளரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது பார்த்தீங்களா?
இல்லைங்க, அதில் நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். மிளகு கொடி வந்து பற்று வேர்கள் மண்ணில் இருந்தால் மட்டும்தான் அந்த பற்று கொடி வேர்கள் வந்து வேர்களாக மாறும். அது வந்து ஒரு இந்த மாதிரி தூண் இருந்தாவோ அல்லது ஒரு மரத்துலேயோ வந்து அந்த பற்று வேர்கள் பற்றிக்கிட்டுனா அதை வந்து அது பிடிப்பு திறனுக்கு மட்டும்தான் அந்த வேர் பயன்படுதே ஒழிய அது வந்து மரத்திலிருந்து தாங்கு மரத்திலிருந்து எந்த ஒரு சக்தியும் எடுத்துக்கிறது இல்லை. அது எப்படி நான் எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை அந்த தாங்கு மரத்தில் இருந்து அந்த கொடி வந்து சத்துக்களை எடுக்கிற மாதிரி இருந்தால் கீழே வேர் பகுதியில் ஏதாவது ஒரு காயம் பட்டு ஒரு கொடி கட்டாச்சுன்னா மேலே இருக்கிறது வந்து வாடக்கூடாது. கவனிச்சிருக்கீங்களா? ஒருவேளை சத்துக்கள் எடுத்துக்க, இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு தாங்கு மரமாக இருக்குது, இதில் ஒரு கொடி ஏறி இருக்குன்னா வேர் பகுதியில் ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனையால கட்டாயிடுச்சு, சரிங்களா? நம்ம உழவு போடுறோம், பிடிக்கிறோம், ஏதாவது செய்கிறோம், அப்போ கட்டாயிடுச்சு, அப்போ மேலே பூராமே காஞ்சிடும். அது பிடிப்புத்திறன் அப்படியே இருக்கும், நீங்கள் எடுக்க முடியாது, பிடிக்க பிடிச்சி இழுத்தா தான் வரும். அப்படி இருந்தாலும் அதில் வந்து சத்துக்களை எடுத்துக்காது. அதனால் தாங்கு மரம் வந்து அதுக்கு ஒரு அதை தாங்கி தான் நிற்கிதே ஒழிய தாங்கு மரத்துலேருந்து சத்துக்களை கண்டிப்பாக வந்து மிளகு எடுத்துக்கிறது இல்லை. வேறங்க
மிளகுல என்னென்ன மிளகு
ஐயா, மிளகுல நிறைய ரகங்கள் இருக்குங்க. பஞ்சமி, பௌர்ணமின்னு சொல்லிட்டு, இது ஸ்ரீகரா, இது கரிமுண்டா, பன்னியூரில் வந்து 1 2 3 4 10 11 வகைகள் இருக்குது. நிறைய விஜய் இருக்குது, இந்த மாதிரி நிறைய வெரைகள் இருக்குது, வெரைட்டி இருக்குது. அதெல்லாம் அந்த வெரைட்டி வச்சுலாம் நம்ம சொல்லவே வேண்டாம். ஏன்னா அந்தந்த வெரைட்டி வந்து இப்போ உதாரணத்துக்கு கர்நாடகாவுக்கு சில ரகங்கள் உகந்ததாக இருக்கலாம், சில ரகங்கள் கேரளாவுக்கு உகந்ததாக இருக்கலாம், சில ரகங்கள் கொல்லிமலைக்கு உகந்ததாக இருக்கலாம். ஏற்காடை பொறுத்தளவு பன்னியூர் ஒன்று தவிர வேறு எதையுமே அவங்க கரிமுண்டாலாம் நினச்சி கூட பார்க்கறது இல்லைங்க. பன்னியூர் ஒன்று தவிர வேறு எதையும் அவங்க நினச்சி பார்க்கறது இல்லை. ஆனால் பழக்கத்தோப்பு தென்னந்தோப்புகள் வரும்போது கொஞ்சம் நிழல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு சில ரகங்கள் பன்னியூர்லேயே 1 2 11 ரகங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் 2 5 8, சரிங்களா, 3, P2, P3, P5, P8, Vijay, இது எல்லாமே ஷேர் டாலரண்ட்னு சொல்லுவோம். நிழலை தாங்கி வளரக்கூடிய, நிழலை தாங்கி வளரும், அந்த நிழலையிலையும் பலனை கொடுக்கும் அப்படிங்கிற வெரைட்டிஸ் இருக்குது. அதை நம்ம பயன்படுத்த முடியும் அதிகமாக நிழல் இருக்கிற இடத்துல. அதுலேயே நீங்கள் ஓரத்தில் சாரி பயிராக இருக்குது, ஓரமாக இருக்குது, வெயில் நல்லா படுது அப்படின்னா பன்னீர் 1 நல்லாயிருக்கும். சரிங்களா? வேற?
ஐயா, நீங்க இதுல பாக்குல நம்ம தோட்டத்துல போட்டிருக்கிற அது போய் 7 அடிக்கு
ஆமாங்க
7 அடி 8 அடிக்கு 8 அடி ஒன்று பாக்கு.
7.5, ஆமாங்க, 7க்கு 7ங்க.
எல்லா பாக்கு மரத்துலேயும் இந்த மிளகை போடலாங்களா, இல்லை அது இடைவெளி ஜாஸ்தி விட்டு விட்டு?
இல்லைங்க, நான் வந்து ஒரு பரீட்சார்த்த முறையில் அரூர் விவசாயி மிஸ்டர் காசின்னு சொல்லிட்டு அவர் தோட்டத்தில் இருக்கிற மாதிரி ஒரு சாரியில் மிளகு, அடுத்த சாரியில் காஃபி, மறுபடியும் அடுத்தது மிளகு. ஒரு சாரி விட்டு தான் ஒரு சாரி நான் மிளகு ஏற்றுறேன். என்ன காரணம்? எல்லாமே கொடி மிளகு, செடி மிளகு வைக்கல, நான் கொடி மிளகு தான் வச்சுருக்கேன். ஏன் அப்படி மிளகு ஏற்றுறேன்னா, உங்களுக்கு தெரியும், ஒரு மரம் ரொம்ப உயரமாக பாக்கு மரம் வளர்ந்த பிறகு ஒரு மரத்தில் மேலே ஏறினாங்கன்னா அந்த அறுவடை செய்கிற ஆள் வந்து மரத்துக்கு மரம் அப்படியே தாவிக்குவாங்க, சரிங்களா? ஸோ எந்த சாரியில் வந்து நம்ம மிளகு வைக்கலையோ அந்த சாரியில் இருந்துக்கிட்டே ரெண்டு பக்கத்தில் இருக்கிற மர சாரியிலையும் அவங்க அறுவடையை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அதற்கு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சாரி விட்டு ஒரு சாரி தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஒன்று. இன்னொரு விஷயம், கொடி மிளகு வந்து ஆரம்ப கட்டத்தில் சும்மா 1 கோடி 2 கோடி தான் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு மேலே. ஆனால் ஒரு 5 ஆண்டு 10 ஆண்டுகள் கழித்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அடர் புதராக அது உருவாகும். அப்படி அடர் புதராக உருவாகும் போது அதற்கு தேவையான போதுங்கிற அளவுக்கு வெளிச்சமும் காற்றோட்டமும் இருக்கணும். காற்றோட்டம் இல்லைன்னா என்ன ஆகும்னா, அந்த பூச்சரம் வருது இல்லைங்களா, பிஞ்சு வைக்குது இல்லைங்களா, நல்லா அடர் மழை பெய்யும் போது காற்றோட்டம் இல்லாதனால ஃபங்கஸ் தாக்குதல் ஏற்பட்டு, பூஞ்சான தாக்குதல் ஏற்பட்டு அது அந்த இளங்குலைகள், முற்றாத குலைகளே இத்து கீழே விழுந்துரும். ஒன்று, சரிங்களா?